இளம் தம்பிமார்களே, தங்கச்சிமார்களே, இந்த வாழ்க்கைன்றது ஒரு அழகான வாழ்க்கை. ஒருபோதும் உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் தவறான முடிவுகள் எடுக்காதீங்க. இன்றைக்கு ஒரு மோசமான ஒரு விஷயம் மட்டும் பார்க்க கிடைச்சது. கிளிநொச்சியில அக்கராயன் குளத்தை சேர்ந்த ஒரு இருபத்தி ஆறு வயசு இருக்கக்கூடிய தம்பி ஒருத்தண்ட ஒரு மோசமான கவலையான ஒரு துன்பமான விஷயம். அது என்னன்றதை நான் உங்களுக்கு கடைசியா சொல்றேன். அதுக்கு முதல் இன்றைக்கு ஒரு சட்டத்தரணி கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஏனென்றால் இந்த இசாரா செவ்வந்திர பிரச்சனை முடிகிற மாதிரியே இல்லை. ஒவ்வொரு நாளும் புதையல் தோன்ற மாதிரி ஒன்றொண்டா வந்து கொண்டே தான் இருக்கு. இசாரா செவ்வந்தியே நீதிமன்றத்துக்குள்ளுக்கு போய் அவங்க துப்பாக்கியால சுட இல்லை, இன்னொரு நபர் தான் சுட்டவர். ஆனா இசாரா செவ்வந்தி துப்பாக்கியை கொண்டு போய் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இசாரா செவ்வந்தியே அவங்களுக்கே இன்னொரு நபர், இன்னொரு சட்டத்தரணி அந்த துப்பாக்கியை கொண்டு போறதுக்கு உதவி செய்தாங்கன்ற குற்றச்சாட்டுல சட்டத்தரணி, பெண் சட்டத்தரணி ஒருத்தவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க. யோசிச்சு பாருங்க. இதை பார்க்கும்போது என்னென்றால் இதுல இன்னும் நாங்க டீப்பா பார்க்க போனோம் என்றால் இந்த நிமிஷம் வரைக்கும் இசாரா செவ்வந்திக்கு உதவிய குற்றச்சாட்டுல ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, ஆக குறைஞ்சது பத்து நபர்களுக்கும் அதிகமாக கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த காரணம் இந்த காரணம் அது இதுண்டெல்லாம் ஏகப்பட்ட விஷயங்கள். இதெல்லாம் பார்க்கும்போது நான் சொல்ல இல்லை, அரசாங்கத்துல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு அதிகாரி, அவரோட பேர் எனக்கு உடனே ஞாபகம் வரல, அவர் என்ன சொல்றாருண்டா, இது எல்லாத்தையுமே பார்க்கும்போது விசாரணைகள் இதுல இருந்து வர்ற வெளிவர்ற விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது இலங்கை நாடுன்றது இந்த போதை பொருள் சில விஷயங்கள் மோசமான பாரிய குற்றங்களினுடைய மிகப்பெரிய மைய புள்ளியாக இருக்கு. அதாவது இந்த இந்த இலங்கை தீவுன்றது ஒரு பொக்கிஷம், ஒரு முத்துண்டுவாங்க. ஆனா உண்மையின் படி பார்த்தா பாரிய குற்ற செயல்கள் செய்யறதுக்கான பாரிய மைய புள்ளியா இருக்குன்ற மாதிரியான விஷயம் தான் வெளியே வருது. பார தூரமான விஷயம். இதுல நாங்க கொஞ்சம் டீப்பா கதைச்சோம்டா, நான் அரசியல்வாதி இல்லை, நானும் ஒரு கேள்வி ஒன்று கேட்கறேன். என்னென்றால், நாங்க ஓட்டு போட்டு இந்த வடக்கு கிழக்குல எத்தனை எம்பிமார்கள் பாராளுமன்ற உறுப்பினரை நாங்க தெரிவு செஞ்சிருக்கிறோம். ஆனா இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க? ஏன் நான் இதை கேட்கிறேன்னு, அதுக்காக அரசாங்கத்தை தலையில தூக்கி வச்சு நான் கொண்டாட போறது இல்லை. நான் அரசாங்கம் வந்து இந்த போதைப் பொருள், கசிப்பு, கஞ்சா, ஊழல், லஞ்சம், அது இதுண்டு ஒவ்வொரு நாளும் முக்கியமா யாழ்ப்பாணம், வடக்கு கிழக்குல திருகோணமலை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், மட்டக்களப்பு, அம்பாறை, இது போல நிறைய இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்காங்க. முழுமையா நிறுத்த முடியலன்றாலும் நடவடிக்கை எடுக்கிறாங்க. அப்ப இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் என்ன பண்றாங்க? எனக்கு அவங்க மேல எந்த ஒரு கோபமும் இல்லை, எனக்கும் உரிமை இருக்குது, நானும் ஓட்டு போட்டிருக்கேன், கேட்கறதுக்கான அவ்வளவு உரிமையும் எனக்கு இருக்குது. நான் என்ன கேட்கறேன் என்றால் இவங்க என்ன பண்றாங்க? ஒன்று, அரசாங்கம் செய்யற தவறுகளையாவது சுட்டிக்காட்டி பாராளுமன்றத்துல கடுமையா வந்து அவங்களை எதிர்த்து அவங்க செய்யற தவறுகளை வந்து மக்களுக்காக வந்து கதைச்சி ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு புஷ் பண்ணணும். அதையாவது செய்யறாங்களான்னு கேட்டா முதல் செய்வாங்க, இப்ப செய்யறது இல்லை. ஆனா ஏன் இவ்வளவு அமைதியா இருக்கிறாங்க? ஏன் அரசாங்கத்தை தட்டி கேட்கறாங்கல்ல? சும்மா ஒரு கடமை கொண்டு ரெண்டு எப்பயாவது இருந்துட்டு கதைக்கிறாங்களே என்று பார்த்தா இவங்களோட சொத்து பத்து, இவங்களோட லஞ்ச ஊழல், இவங்களோட தில்லு மூழல் விசாரணை செஞ்சுட்டாங்கள்டா இவங்க சிக்கப்பட்டுருவாங்களோன்ற பயத்துல இருக்கிறாங்களோன்னு நான் நினைக்கிறேன். சரி, அதுதான் இல்லைண்டா வேற ஏதாவது இந்த ஊர்களில் இருக்கிற கசிப்பு, கஞ்சா, அது இது ஏதாவது இவங்கள் ஏன் இதை வந்து தடுத்து நிறுத்துறதுக்கு முயற்சி எடுக்கிறாங்கல்ல, இவங்க போய் நடவடிக்கை எடுக்கிறாங்கல்ல, போலீஸுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுத்தா அது இது ஏதாவது செய்யறாங்களான்னு கேட்டா அதுவும் இல்லை. அதெல்லாம் இவங்க பண்ணி இருந்தா ஏன் அரசாங்கம் செய்ய போகுது? சரி, அதை தான் விடுங்க. இந்த எத்தனையோ கிராமங்கள்ல எத்தனையோ பிரச்சனைகள், நான் ஒவ்வொரு நாளும் இந்த காணொலி கதைக்கும் போது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நாளைக்கு நான் வந்து பெரிய வீடியோவா போடுறேன். இந்த இடத்துல எத்தனை அம்மாமார்கள், அண்ணாமார்கள், தங்கச்சிமார்கள், தம்பிமார்கள் எவ்வளவு பேர் என்னைய இந்த இந்த இடத்துல வந்து சந்திச்சு சொல்றாங்க. இந்த இப்ப நான் சொல்றது வந்து இந்த ஊர்ல இருக்கிற பிரச்சனையை மட்டும் இல்ல, இமெயில் மூலமா யாழ்ப்பாணத்துல, மட்டக்களப்புல, மன்னார்ல, கிளிநொச்சியில, முல்லைத்தீவுல, கொழும்புல எத்தனை இடங்கள்ல இருக்கிற பிரச்சனைகளை ஆதாரபூர்வமா எனக்கு அனுப்புறாங்க இமெயில் மூலமா. இவ்வளவு பிரச்சனை இருக்குண்டு. அப்ப அதுல நான் புரிஞ்சு கொள்றது என்னடா, நான் கேட்கிறேன், உங்களோட எந்த பிரதேசத்துக்குள்ளுக்கு வருது, அப்ப அங்க பிரதேச சபை உறுப்பினர் பேரு அவருக்கு தெரிவிச்சிங்களா, ஜிஎஸ் ஜிஎஸ்க்கு தெரிவிச்சிங்களா, உங்களோட ஊர்ல இருக்கிற காவல்துறை அவங்களுக்கு தெரிவிச்சிங்களா? சரி, ஒன்றுமே நடவடிக்கை எடுக்கலண்டா உங்களோட ஊர்ல இருக்கிற உங்களோட மாவட்டத்தில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் நீங்க ஓட்டு போட்டுருக்கிறீங்க அவருக்காவது தெரிவிச்சிங்களான்னு கேட்டீங்கடா, இது எதுவுமே அவங்க வந்து செய்யலையாண்டு கேட்டா அனைத்துமே செய்து அவங்களுக்கு எந்த ஒரு நீதி எதுவுமே கிடைக்காத காரணத்தினாலே என்னைய தொடர்பு கொள்றாங்க. இதுல இருந்து நான் புரிஞ்சு கொள்றேன் என்னென்றால், இமெயில் வழியாகவும் வருது, நேரடியாகவும் இங்க இருக்கக்கூடியவங்களும் இருந்து ஊர்ல இருக்கிற பிரச்சனை, லஞ்சம், ஊழல், கசிப்பு, கஞ்சா, அத்து இத்துண்டு இந்த முக்கியமான அதிகாரிகள் பண்ற அட்டகாசங்கள் ஏகப்பட்ட விஷயங்கள், சில நான் மறந்தும் போயிருப்பேன், எக்கச்சக்கமான விஷயங்களை வந்து கொட்டுறாங்களே. நான் ஒரு அரசியல்வாதி இல்லை, பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை, பிரதேச சபை உறுப்பினர் இல்லை, ஒரு பெரிய குற்றத்தடுப்பு பிரிவில் இருக்கக்கூடிய ஒரு உயர் அதிகாரியும் இல்லை. நான் சாதாரணமான மக்களோட இருந்து பயணம் செய்யக்கூடிய ஒரு சாதாரணமான மனுஷன். ஆனா என்னட்ட இவ்வளவு விஷயங்களையும் கொண்டு வராங்கண்டா அதுல இருந்து நான் புரிஞ்சு கொள்றேன் என்னென்றால், இந்த தெரிவு செய்யப்பட்டு அரசியல்வாதிகள் இவர்கள் அவர்களினுடைய கடமைகளை வந்து சரியான முறையில செய்தா இந்த மாதிரியான விஷயம் வந்து என்னட்ட வாரதுக்கான சந்தர்ப்பம் மிக மிக குறைவாக இருக்கு. சோ அதனால நான் கேட்கறது என்னென்றால், இந்த அதிகாரத்துல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அவங்க அவங்களோட வேலைகளை கொஞ்சம் கடுமையாக வேலை செய்யுங்க. இல்லை இண்டா உங்களுக்கு நீங்க இந்த உலகத்தை விட்டு பிரியும் போது கடவுள் என்ற ஒரு நபர்கிட்ட பதில் சொல்லியாகணும். நீங்க இந்த பதவியிலிருந்து மக்களினுடைய வரிப்பணத்துல பெற்றுக்கொண்ட சம்பளத்துக்கு என்ன வேலை வேலை செஞ்சிருக்கிறீங்க, என்ன செஞ்சிருக்கிறீங்க சொல்லணுமா சொல்லக்கூடாதா? ஒருத்தருக்கு பதில் சொல்லிதானே ஆகணும். அதனால உண்மையாகவும் நேர்மையாகவும் சொல்லுங்க. அப்ப அதை பார்க்கக்குள்ள எனக்கே சில நேரத்துக்கு நான் யோசிக்கிறேன். நான் இப்ப நான் இன்னொரு முக்கியமா தொடக்கத்துல சொன்ன அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த கிளிநொச்சியில அக்கராயன் குளத்துல ஒரு தம்பி ஒருத்தர் வந்து இந்த மாசம் பத்தொன்பதாம் தேதி சரியா வந்து காணாம போயிடுது. வீட்டை வர இல்ல, ஆள் வரல, என்ன நடந்தது ஏது நடந்தது குடும்பத்துக்கு தெரியா. அப்ப அந்த குடும்பம் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, காவல்துறை நிலையத்துல போய், அக்கராயன் குளத்துல இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல போய் ஒரு போலீஸ் ஒரு புகார் ஒன்று கொடுத்துருக்காங்க. என்னடா இப்படி எங்களோட மகனை காண இல்லை, வர இல்லை அப்படின்னு அந்த போலீஸும் சில விஷயங்களை கேட்டிருக்காங்க. அப்ப அந்த போலீஸாக்கள்கிட்ட அந்த குடும்பம் என்ன சொல்லியிருக்காங்கடா, இந்த மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி அப்படின்னா முடிஞ்சிருச்சு. அவங்க பத்தொன்பதாம் தேதி காணாம போய் ரெண்டு மூணு நாள்ல போயிருக்காங்க. இன்னும் ரெண்டு மூணு நாள்ல இந்த மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி வெளிநாட்டுக்கு போறதுக்காக இருந்து எங்கட புள்ள, ஆனா நபரை காணவே இல்லைன்னு அழுது புலம்பி சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. காவல்துறையும் என்ன செஞ்சிருக்காங்கடா, முடிஞ்ச அளவுக்கு தேடி இருக்கிறாங்க, விசாரணை செய்திருக்காங்க, ஆளை கண்டுபிடிக்க முடியல. ஆனா இன்றைக்கு அங்க அவங்களோட வீட்டுல இருந்து கிளிநொச்சி அக்கராயன் குளத்துல அவங்களோட வீட்டுல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுல ஒரு கொஞ்சம் பத்த மாதிரி சின்ன சின்ன காடு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சின்ன பகுதியில அந்த இளைஞன், அந்த இளைஞனுடைய வயசு இருபத்தி ஆறு, தம்பி ஒருத்தன், சின்ன தம்பி, ஒரு தவறான முடிவெடுத்து ஒரு மரத்துல வந்து தொங்கிய நிலையில அதை கதைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது. அப்ப அந்த வீடியோவை இதுல நம்ம காண்பிக்க முடியாது, ஏன்டா மெட்டா நிறுவனம் அதை வந்து அனுமதிக்காது. அப்ப அதை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கவலையா இருந்தா, ரொம்ப கஷ்டமா இருந்தது. அது அந்த அந்த காட்சியில இருந்து மீண்டு வர எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஏன்டா சின்ன ஒரு இளைஞன், சின்ன பொடியன் ஒருத்தன், தம்பி ஒருத்தன் இப்படி செஞ்சுட்டானேன்ற மாதிரி எனக்கே கவலையா இருந்தது. அப்ப நான் இதுல ரெண்டு சந்தேகம் எனக்கு இருக்கு. உண்மையா என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியா. என்னுடைய சந்தேகம் என்னென்றால், அந்த தம்பி இந்த மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதி வெளிநாட்டுக்கு போக இருந்திருக்கு. ஆனா வெளிநாட்டுக்கு போகல, போறதுக்கு முதலே நாலு நாளைக்கு முதல் காணாம போயிட்டேர். அப்ப தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருக்கு. அப்ப நான் நினைக்கிறேன், இந்த வெளிநாட்டுக்கு போற ஏதாவது முயற்சி செய்து பணம் ஏதாவது கொடுத்து ஏதாவது ஏமாற்றப்பட்டிருக்கலாம், அதனால அதை தாங்கி கொள்ள முடியாம வெக்கத்துல என்னண்டு வீட்டை சொல்றது அந்த மாதிரி எதுவும் நடந்திருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். சரியா தெரியாது, ஒன்று என்னுடைய சந்தேகம். ரெண்டாவது, இப்ப இருக்கிற இளம் தம்பிமார்கள் தங்கச்சிமார்கள் இந்த மாதிரியான முடிவுகள் எடுக்கிறாங்க. ஒன்று பண பிரச்சனையா இருக்கணும், இல்லண்டா யாரையாவது ஒரு பெண்ணை காதலிச்சு அவங்க ஏதாவது ஏமாத்தி அதை தாங்கி கொள்ள முடியாம ஒரு வெளிநாடாவது எந்த நாடு உண்டாலும் அது தாங்கி கொள்ளாம அவங்க இப்படி முடிவுகள் எடுப்பாங்க. அந்த நம்பிக்கை இழந்து தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருக்கலாம். இதை கடந்து வேற ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா, வேற ஏதாவது இருந்தா ஏதாவது பாரிய கொலையோ பெரிய மோசமான சம்பவமா தான் இருக்கணும். இந்த ரெண்டு விஷயமும் இல்லைண்டா எனக்கு தெரிஞ்ச இந்த ரெண்டு விஷயத்துக்குள்ளதான் வரும்னு நினைக்கிறேன். அப்ப பார்க்கும்போது ரொம்ப கவலையா இருக்கு. நான் ஒன்று சொல்லுவேன் என்னென்றால், தம்பிமார்களே தங்கச்சிமார்களே, இந்த உலகம்ன்றது உங்களுக்கு கிடைச்ச ஒரு அழகிய பொக்கிஷம். இந்த உலகத்துல பிரச்சனை இல்லாம யாருமே இல்லை. இந்த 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 உலகத்துல இருக்கிற ஒரு அமெரிக்கா நாடு எடுப்போம். அமெரிக்கா நாட்டினுடைய டொனால்ட் ட்ரம்ப் அதிபர், அவர் அவரை எடுத்துக்கொண்டா கூட அவரோட வாழ்க்கையில பிரச்சனை இல்லாம நல்ல ஜாலியா சந்தோஷமா மகிழ்ச்சியா மட்டும்தானே இருப்பாரான்னு கேட்டீங்கன்னா மகிழ்ச்சியா இருப்பார், சந்தோஷமா இருப்பார், எல்லாம் இருப்பார். ஆனா பிரச்சனையே இல்லை, அவருக்கு துன்பமே இல்லையான்னு கேட்டா தனியா அவர் அவர் ரூம்ல இருந்து அழுகிறேராண்டு அவருக்கு தான் தெரியும். ஆயிரம் துன்பம் இருக்கும், ஆயிரம் சவால். இந்த வாழ்க்கைன்றது நாங்கள் பாவிகளப்பா. நாங்க இந்த வாழ்க்கைன்றது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் சவால், பிரச்சனை, துன்பம் இதெல்லாம் கடந்து வாழ்றதுதான் இந்த வாழ்க்கை.
ஆனாலும் இது ஒரு பொக்கிஷம், இது ஒரு அழகான வாழ்க்கை, இது ஒரு சொர்க்கமா நீங்கள் நினைக்கணும். கஞ்சியை குடிச்சாலோ, பீஸாவை சாப்பிட்டாலோ, மிகப்பெரிய செல்வந்தரா இருந்தாலோ, சாதாரண ஓலை கொட்டில் குடிசையில வாழ்ந்தாலோ, எங்கட மனசு மிக மிக தூய்மையாக நல்ல சிறந்த எண்ணங்களால இருக்கணும். இல்லையண்டா நாங்க இந்த பூமியில வாழ்றதுக்கு எங்களால முடியாது. ஏனென்றா அந்த பூமியில மோசமான எண்ணங்களோடையும் மோசமான சிந்தனைகளோடையும் மோசமான செயல்களோடையும் எங்களோட சுத்தி இருக்கிற நிறைய நபர்கள் இருப்பாங்க. அதெல்லாம் கடந்து வாழதான் நாங்கள் முயற்சி செய்யணும். சின்ன சின்ன விஷயத்துக்காக தம்பிமார்களே தங்கச்சிமார்களே நம்பிக்கையை இழக்காதீங்க. இந்த உலகத்துல அடுத்த நிமிஷம் நீங்க சாதிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய அதிசயமே நடக்கக்கூடிய உங்களுக்கு அடுத்த நிமிஷம் எதுவுமே நடக்கலாம். அதனால பயப்படாதீங்க. எது வந்தாலும் துணிஞ்சு வாழ்றதுக்கு நீங்கள் நம்பிக்கையான தங்கச்சிமார்கள் தம்பிமார்கள் சாதிக்க பிறந்தீங்கன்ற ஒரு நம்பிக்கையோட வாழ பழகணுமே தவிர பிரச்சனையே இல்லாம சிக்கலே இல்லாம இந்த பூமியில இந்த தேசத்துல வாழணுமான்னு நினைச்சீங்கடா அது அது முடியாத விஷயம் உண்டு. உங்களால முடியும், நான் நம்புறேன், நான் நம்புறேன் உங்களை, உங்களால முடியும் தம்பிமார்களே தங்கச்சிமார்களே. இன்னும் ஒரு செய்தி, இந்த தேசத்துல தவறான முடிவெடுத்து ஒரு தங்கச்சி இறந்து போயிட்டாங்க, தம்பி இறந்து போயிட்டாங்க, அண்ணா இறந்து போயிட்டாங்க, அக்கா இறந்து போயிட்டாங்க, இது போல செய்திகள் இந்த தேசத்துல வரக்கூடாது. பண்பாடு, கலாச்சாரம், வீரம் இதெல்லாம் நிறைஞ்ச தமிழர்கள் ஆகிய நீங்க இந்த மாதிரியான முடிவெடுக்கிறது மிக மிக அப்படி ஒரு முடிவுண்டு உங்களுக்கு தவறான ஒரு விஷயம் ஒன்று வருதுண்டா. எங்கட தலைவராக்கள், எங்கட அண்ணாமார்கள் எங்களுக்காக போரிட்ட அதெல்லாம் கதைக்க கூடாது. அதெல்லாம் யோசிச்சு அதெல்லாம் சில நேரத்துக்கு வேணும்டா எடுத்து பாருங்க. எங்கட கதைகளை வரலாறுகளை எல்லாம் எடுத்து பாருங்க. வீரம் நிறைஞ்சாக்கள் நாங்க. அப்படி நாங்கள் வந்து அந்த மாதிரி முடிவு எடுக்கக்கூடாது. நன்றி சொந்தங்களே, தங்கச்சிமார்களே, தம்பிமார்களே, அந்த மாதிரி விஷயங்களை கதைக்க தொட்டா எனக்கும் பெரிய கதையெல்லாம் வரும், பெரிய எண்ணங்கள் எல்லாம் வந்து பெரிய வேற எங்கேயாவது நான் போயிருவேன் கதைச்சு கொண்டு. அதனால தவறான முடிவு எடுக்காதீங்க. உங்களோட அம்மா அப்பா, உங்களோட தம்பிமார்கள் தங்கச்சிமார்கள் நண்பர்கள், இந்த உலகத்தை எல்லாம் கொஞ்சம் திரும்பி பாருங்க. அதெல்லாம் சொன்னா அற்ப சொற்ப ஒரு கொஞ்ச நேரம் தான். நீங்க நினைக்கலாம் சில நேரத்துக்கு மற்றவங்க தப்பா நினைப்பாங்க, என்ன சொல்றது அது இதுண்டலாம், ஒன்றுமே இல்லைம்மா. அடுத்த நொடி பொழுதுக்கு நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் இப்ப யோசிச்சு பாருங்க, சிரிப்பா இருக்கு. அதனால இப்ப இருக்கிற எல்லாம் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கடந்து போய் பார்த்தா காதலிச்சவங்களா இருந்தாலும் சரி, காசு பணம் கொடுத்து ஏமாத்தினவங்களா இருந்தாலும் சரி, எதுவோ இதுக்கு ஒரு நல்ல ஒரு உதாரணத்தை நான் சொல்றேன். ஏற்கனவே பதினோரு நிமிஷத்தை தாண்டி போகுது. நல்ல ஒரு உதாரணம் மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். என்னுடைய தாய் இப்போ உயிரோட இல்லை. என்னுடைய அம்மா சொல்லுவாங்க உயிரோட இருக்கும்போது என்னண்டா, நிக்சன், இந்த உலகத்துல எங்க போயும் யார்கிட்டாலும் ஏமாந்தா அது ஒரு சிக்கல் இல்லை. அதுக்காக ஏமாற சொல்லல அவங்க. யார்கிட்டாலும் ஆயிரம் நபர்கள்ட்ட ஏமாந்தாலும் இந்த வாழ்க்கையில தோத்து தோத்து போனாலும் சந்தோஷமா ஏற்றுக்கொள், அது ஒரு பிரச்சனையே இல்லை. நீ யாரையாவது ஒருத்தர் ஏமாத்திட்டான்ற ஒரு நபரா நீ இருந்துடக்கூடாது. ஆயிரம் நபர்கள்ட்டையும் ஏமாறலாம், ஆனா ஒரு நபரை கூட நாங்க ஏமாத்த ஏமாத்தி இருக்கிறோம்ன்றதுதான் வரக்கூடாது. அதனால யோசிக்காதீங்க.
எத்தனை பேர் உங்களை ஏமாத்தி இருந்தாலும் அடுத்த ஐந்து வருடமோ அடுத்த வருஷமோ அடுத்த நிமிஷம் ஆச்சரியமான சம்பவங்கள் உங்களுக்கு இந்த வாழ்க்கையில நிகழலாம். கடவுள் மேல அனைத்து பாரங்களையும் போட்டுட்டு உங்களோட வாழ்க்கையை வாழ தொடங்குங்க. இந்த நிமிஷம் கூட நிறைய தம்பிமார்கள் தங்கச்சிமார்கள் யாராகவும் இருக்கலாம், இந்த காணொலியை பார்க்குற உங்களோட வாழ்க்கையில ஆயிரம் சிக்கல், இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சு போகணும்ன்ற பிரச்சனையில இருக்கலாம். ஒரு கணம் அதெல்லாம் மறந்துட்டு அமைதியாக உங்களோட வாழ்க்கையை வாழ்றதுக்கு கடவுள் மேல நம்பிக்கையை வச்சுக்கொண்டு போங்க. நன்றி சொந்தங்களே, இதுக்கு மேல நான் உங்களுக்கு சொல்ல விருப்பப்படலை. நன்றி, நன்றி.